தனுசு ராசிக்காரர்களுக்கு 2021வது வருஷத்தில் ஃபைனான்ஸ் லோன் எப்படி இருக்கும்? கடந்த 5 வருஷமா இருந்த பண கஷ்டங்கள், பணத்தட்டுப்பாடு, வருமான இழப்பு, சொத்துக்களை அடமானம் வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, அதனால் கடன் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, தொழில் ரீதியாக இருந்த கடன்கள், இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தது. ஆனா இப்போ இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு வர்ற மாதிரி ஒரு நல்ல தீர்வு வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த 2021வது வருஷத்தை உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய கடனை அடைச்சு வருமானத்தை அதிகப்படுத்தக்கூடியதற்கான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வரக்கூடிய இந்த 2021வது வருஷத்துல உங்களுக்கு அமைய போகுது.
2021வது வருஷத்தோட ஆரம்ப பகுதியே உங்களுக்கு நீச்சபங்க ராஜயோகமா அமையிறது. உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதும், ரெண்டாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதும் உங்களுக்கு பண வரவை அதிகப்படுத்தும். 2021 உங்களோட வருமானம் பல மடங்கு அதிகரிக்கும். உங்களுடைய கடினமான உழைப்பாலையும் அதிர்ஷ்டத்தினாலையும் பண வரவு இரட்டிப்பாகவே இருக்கும். உங்களோட பொருளாதார நிலை நல்லாகவே இருக்கும். வருமானத்தை அதிகப்படுத்துவதற்காக நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தரும். உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் அதிகமாகிட்டே போகும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை நல்ல பாதுகாப்பான முறையில் முதலீடுகள் செய்வீங்க. இதுவரைக்கும் இருந்த பணப்பற்றாக்குறை விலகும். பணத்தட்டுப்பாடு அடியோடு மறையும். உங்களுடைய பண தேவைகள் எல்லாம் சரிவர பூர்த்தியாகும். ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறதுனாலையும் உங்களுடைய கடன் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்கும். ரொம்ப நாளா இருக்கக்கூடிய உங்களுடைய கடன்களை அடைக்கிறதுக்கான வழி இப்போ பிறக்கும். உங்களுடைய கிரெடிட் கார்டு லோன், நகைகளை சொத்துக்களை அடமானம் வச்சு வாங்கின லோன், இப்படி எந்த ஒரு லோன் பிரச்சனையா இருந்தாலும் உங்களோட 2021வது வருஷத்து கிரகநிலைகளின்படி ரொம்ப சாதகமா அமைஞ்சிருக்கிறதுனால பழைய கடன்கள் எல்லாம் நல்லபடியா அடைப்பதற்கான ஒரு அமைப்பு உருவாகிறது. உங்களுடைய கடன்களை அடைக்கிறதுக்கான பண உதவியும் கிடைக்கும்.